கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, என் வசனத்திற்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். ஏசாயா 66:2. பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி, நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது, நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது? என்னுடைய கரம் இவைகளை எல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகள் எல்லாம் உண்டாயின என்றும், சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்திற்கு நடுங்குகிறவரையே நோக்கி பார்ப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் ஒரு மனுஷனை நோக்கி பார்ப்பாராக இருந்தால் அவனுடைய ஆவிக்குரிய ஜீவியம், ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் நோயற்ற வாழ்வாகவும் பிரகாசமான எதிர்காலமாகவும் அமைந்து விடுகிறது. தாவீது பாடினது போல, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் எனது வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்றார். நீங்கள் ஆவியில் நொறுங்குண்டு தேவனுடைய வசனத்திற்கு கீழ்ப்படிந்து இருந்தால் கர்த்தர் உங்களை நோக்கி பார்ப்பார். உங்களுடைய ஜீவியம் பிரகாசமாக மாறுவதை காண்பீர்கள். உங்களை முற்றும் முழுதுமாக தேவனுடைய கரத்திற்கு ஒப்புக்கொடுங்கள். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் 43ல 1வது வசனம் வாசிக்கலாமா? தேவனே, நீர் நியாயத்தை விசாரித்து பக்தி இல்லாத ஜாதியாரோடு எனக்காக வழக்காடி சூதும் அநியாயமுள்ள மனுஷனுக்கு என்னை தப்புவையும். ஆமென், ஹல்லேலூயா. இதுல மூன்று விஷயங்களை கர்த்தர் சொல்லுகிறார். என்னன்னா, விசாரிக்கணும், வழக்காடணும், தப்பு வைக்கணும். இந்த மூன்று விஷயத்தையும் எல்லா மனுஷனுக்கும் தேவையானதுதான் இல்லைங்களா? நமக்காக யாராவது விசாரிப்பாங்களா? நம்ம யாராவது விசாரிப்பாங்களா? நமக்காக யாராவது ஏதாவது விசாரிப்பாங்களா அப்படின்னு ஏங்குகிற எத்தனையோ ஜனங்கள் இருக்காங்க. தேவ பிள்ளைகள் கூட அப்படி ஏங்கிட்டு இருக்காங்க. நல்ல ஆண்டவருக்குள்ள இருப்பாங்க, பக்தியா இருப்பாங்க, பைபிள் வாசிப்பாங்க, ஆராதிப்பாங்க, ஜெபிப்பாங்க. ஆனாலும் கூட இருதயத்துல என்னை விசாரிக்க யாரும் இல்லைங்கிற ஏக்கம் இன்னும் இருக்கிற ஜனங்கள் இருக்கிறாங்க. தேவ ஜனங்களே, தேவ ஜனங்களே அப்படி இருந்தா தேவன் அல்லாத ஜனங்க எவ்வளவு பரிதாபத்துக்குரியவங்க. அப்ப விசாரிக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறாரு. சங்கீதக்காரன் சொல்லும் போது நியாயத்தை விசாரிங்க அப்படிங்கிறாரு. நான் நியாயமா நடக்கிற எல்லா இடத்துலயும் நியாயமா நடக்கிறேன், ஆனா என்னோடு கூட யுத்தம் பண்ண நிறைய மனுஷங்க எழும்புறாங்க. நீங்க இவருக்கு சங்கீதக்காரன் தாவீதுக்கு யாரெல்லாம் எழுதுனாங்கன்னா அவங்க மாமனார், சொந்த பையன், கூட இருக்கிறவங்க நிறைய பேரு இவருக்கு விரோதமா எழுப்புனாங்க. அப்ப நியாயத்தை விசாரிங்க. ரெண்டாவது, பக்தி இல்லாத ஜாதியாரோடு எனக்காக வழக்காடி. ஆமென். பாருங்களேன், இன்னைக்கு நாம தான் வழக்காடுறோம் ஜனங்களோட. நமக்கு விரோதமா பேசிட்டா, நமக்கு விரோதமா செஞ்சுட்டா நாம சரிசமமா நீங்க வழக்காடுறோம்ல. அது தேவ பிள்ளைகளுக்கு தெரியல பாருங்க. அப்படி வழக்காட வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன். ஆமென். The Lord shall fight for you. ஆமென். உங்களுக்காக யுத்தம் பண்ண ரெடியா இருக்கிறார். அப்ப நீங்க அவர் சமூகத்துல ஒப்பு கொடுங்களேன், அவர் உங்களுக்காக வழக்காடுவார். ஆமென். என்ன காரியம், ஒருவேளை நெடுநாளா உங்க சொத்து பிரச்சனை தீராம இருக்கலாம், உங்க குடும்ப பிரச்சனை தீராம இருக்கலாம், இதுக்கெல்லாம் அவரே வழக்காடுவார். ஆமென். அவரே உங்களுக்காக நின்று பேசுவார். ஆமென். அது மட்டும் இல்ல, சூதும் அநியாயம் உள்ள மனுஷனுக்கு என்னை தப்புவி. இன்னைக்கு உலகமே எப்படி இருக்கிறீங்க? அநியாயம். அது மட்டும் இல்லைங்க, சூது. அது எப்படி, அது என்னன்னு சொல்றது அப்படின்னா அதுக்கு டெபினேஷனே சொல்ல முடியல பாருங்க. இருதயத்துல ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேசுறாங்களா, அதுக்கு மேலே சொல்லலாம். சூதுள்ள மனுஷர்கள் அவங்க நம்மள அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. நம்மளோட நல்லா பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க. அதனால இருதயத்தின் அடி ஆழத்துல நம்மை குறித்ததானே காரியங்கள் வெகுவாய் கசப்பாய் ஒரு விதமான ஒரு ஆக்ரோஷமா இருக்கும். நம்மை குறித்த காரியங்கள் நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில என்னை தப்புவீங்க. பக்தி இல்லாத சந்ததி, இவங்களுக்காக வழக்காடுங்க. சூதான அநியாயமான மனுஷன், நான் அவர்களை நேசிக்கிறேன், நான் அவர்களுக்காக நன்மை செய்ய நினைக்கிறேன், ஆனா அவர்களோ எனக்கு தீங்கு செய்ய நன்மை செய்ய நினைப்போம், அவர்கள் நம்மை தீமையா தான் பார்ப்பாங்க. அதுதான் சூது. அப்படி கர்த்தருடைய பிள்ளைகளை தோற்று போகிற காரியம் கூட சொல்லலாது. அப்படிப்பட்ட மனுஷர்களுக்கு ஆண்டவர் தான் நம்மை தப்பு வைக்கணும். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, என்ன ஆண்டவரை விசாரிங்க, எனக்காக வழக்காடுங்க, என்னை தப்பு வைங்கன்னு சொன்னார் பாருங்க. அப்படி இன்றைக்கு உங்களுக்கு கர்த்தர் இருக்கிறார். உங்களை சுற்றிலும் சூதுள்ள மனுஷங்க இருக்கிறாங்களா? நீங்க கண்டுபிடிக்கிறீங்களோ இல்லையோ, ஆனா பரிசுத்த ஆவியானவருக்கு தெரியும். உங்களை சுற்றிலும் சூதுள்ள மனுஷர்கள் இருப்பதை, அநியாயமான மனுஷர்கள் இருப்பதை பார்க்கிறார். அதனால நிச்சயம் உங்களை அவர் தப்ப வைப்பார். அதனால கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில இந்த மூன்று காரியம் நிச்சயமா கர்த்தர் செய்வார். ஜெபிக்கலாமா? எங்க நல்ல தெய்வமே, நல்ல பரிசுத்த ஆவியான சங்கீதக்காரன் பேசுற சங்கீதத்தை கொண்டு எங்களோடு பேசிருக்கிறீங்க ஐயா. இந்த மூன்று விஷயத்தை எங்களுக்கும் செய்யுங்கப்பா. எங்களுக்கு தெரியாது யார் யார் எப்படி எங்களுக்கு தெரியல. பார்க்கிற இடமெல்லாம் எங்களுக்கு நல்லவர்களாவே தெரிகிறாங்கப்பா. ஆனா நீங்க அதை அறிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை எங்களுக்கு தாங்கப்பா. எங்களுக்கு கரத்துல அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து ஆளுகை செய்யுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். God
வேத வார்த்தை இன்றைய நாளிலும் 21ஆம் தேதி 12வது மாதம் 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இந்த காலை வேளையிலும் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே இப்படியாக வருகிறது. யாத்திராகம புஸ்தகம் 34வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிப்போமா இருந்தால், அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செயல்களை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இன்றைய நாட்களிலே பிரச்சனைகளை பார்த்து இந்த நாட்களிலே பயப்படாதிருங்கள். நெருக்கங்களை, உபத்திரவங்கள் வருகிற பெரிய காரியங்களை குறித்து நீங்கள் பயப்படாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவருடைய பிள்ளைகளோடு இருந்து தான் செய்கிற காரியம் இந்த நாட்களிலே பயங்கரமான காரியங்களாக இந்த நாட்களில் இருக்குமாம் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறது. எப்படி என்று பார்க்கிற வேளையிலேயே நம்முடைய பிரச்சனைகள் காரியங்களை குறித்து நாங்கள் இந்த நாட்களிலே பார்த்து ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய முடியாதபடி இந்த நாட்களை சோர்ந்து போய் இருக்கிறோம். அதைத்தான் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களை நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. அப்படியாக நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியமே இந்த நாட்களில் இல்லை. ஏனென்றால் உங்களுக்காக நான் இந்த நாட்களை யுத்தம் செய்வேன், உங்களுக்கு கூட இருந்து உங்களை நடத்துவேன் என்று ஆண்டவர் இந்த நாட்களை நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை இந்த நாட்களில் கொடுக்கிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளை, இந்த வாக்குத்தத்தத்தின்படி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற வேளையிலே கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார், கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய பிரச்சனைகளை சந்திப்பார் என்ற விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில் இந்த நாட்களிலே இருக்குமா இருந்தால் அந்த விசுவாசத்திலே நாங்கள் உறுதியாயிருந்து இந்த நாட்களிலே செயல்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த வார்த்தை இந்த நாட்களை நமக்கு கற்றுத் தருகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் தெளிவாக இந்த நாட்களை சொல்லுகிறார், நான் உன்னோடு இருந்து உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். அப்படியானால் ஒரு மனுஷன் அல்ல, ஆண்டவரே நேரடியாக நம்மோடு கூட இருந்து செய்ய போகிற பயங்கரமான காரியத்தை மற்றவர்கள் இந்த நாட்களை அறிந்து கொள்வார்கள். அதே வேளையிலே இந்த நாட்களை பார்க்கிற வேளையிலே மற்றவர்கள் இது எப்படி ஆகும் என்று கேட்கக்கூடிய ஒரு கேள்வியையும் இந்த நாட்களில் எழுப்பக்கூடியதாக இருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. அப்ப தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செய்யவிருக்கிற காரியத்தை குறித்து மற்றவர்கள் அதிசயப்படும்படியாக இந்த நாட்களிலே தேவன் அந்த அற்புதத்தை செய்வார். இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு தேவன் செய்து கொண்டு வருகிற மற்றவர்கள் அதை நினைத்து கூட இந்த நாட்களிலே பார்க்க முடியாதபடி இந்த நாட்களிலே இருக்கிறது. அதைத்தான் இந்த வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிறது. அப்படியானால் தேவன் நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் நமக்கு அதிகமாக இந்த நாட்களில் செய்கிற தேவனாய் இந்த நாட்களில் இருக்கிறார் என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக நாங்கள் இன்றைக்கு கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. சில வேளைகளிலே இந்த காரியம் எப்படியாக நடக்கும், என்னுடைய குடும்பத்தினுடைய பிரச்சனைகள், என்னுடைய பிள்ளைகளுடைய பிரச்சனைகள், என்னுடைய வேலை பிரச்சனைகள், என்னுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் என்னுடைய நோய் பிரச்சனைகள் எல்லாம் எப்பொழுது தீரும், எப்படியாக இந்த காரியத்தை யார் இந்த நாட்களில் இந்த காரியத்தை செய்வார்கள், டாக்டர்களால் கைவிடப்பட்ட நிலையிலே இந்த நாட்களிலே இருக்கிறேன், உறவினர்களால் கைவிடப்பட்ட நிலையிலே இந்த நாட்களிலே இருக்கிறேன், என்னை யார் தேற்றுவார்கள், என்னை யார் ஆதரிப்பார்கள், எனக்கு யார் உதவி செய்வார்கள் என்று கலங்கி கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். உங்களுடைய பிரச்சனைகளை பார்த்து நீங்க பயப்படவே வேண்டாம். உங்களுக்கு இந்த காரியம் நடந்து போயிட்டோன்னு சொன்னால் அந்த காரியம் தேவன் எல்லாவற்றையும் ஏற்கனவே முன்குறித்து அறிந்திருக்கிறார். அந்த காரியம் நடப்பதற்கு முன்பே அவர் சகலவற்றையும் அறிந்தது நிமித்தம்தான் அந்த காரியத்துக்கு ஒரு பரிகாரம் செய்ய போகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த பிரச்சனைகள் உன்னுடைய வாழ்க்கை நடந்தது நிமித்தம் நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் பயங்கரமான காரியம், அதாவது நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்குமா அவன் சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் இன்றைக்கு படுக்கையில படுத்திருக்கிறீர்களா? நோயோடு இந்த நாட்களில் மரணத்துக்கு உங்களுக்கு நாட்கள் குறிக்கப்பட்டு இந்த நாட்களை படுத்திருக்கிறீர்களா? அந்த இடத்திலே இருந்து உங்க வாயினாலே அறிக்கை செய்யுங்கள், ஆண்டவரே என்னை விடுவியும் ஐயா, நீர் விடுவித்தால் என்னை நான் உம்முடைய சமூகத்திலே இருந்து உம்மை ஆராதிப்பேன், உமக்கு உண்மை உள்ளவனாய் இருப்பேன், உமக்கு ஊழியத்தை செய்வேன் என்று சொல்லி ஆண்டவரோடு ஒரு பொருத்தனையை பண்ணுங்கள். கர்த்தர் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க அவர் வல்லவராயிருக்கிறார். மனுஷன் தீர்க்க முடியாத பிரச்சனை, அரசாங்கம் தீர்க்க முடியாத பிரச்சனை, எப்படிப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் இந்த நாட்களிலே கர்த்தர் உன்னுடைய வாழ்க்கையிலே அந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி உன்னை கொண்டு பயங்கரமான காரியத்தை செய்யும்படியாக கர்த்தர் இந்த நாட்களிலே புறப்பட்டு வந்திருக்கிறார். அதனாலே அன்பு சகோதரனே சகோதரியே, நம்முடைய பிரச்சனைகளை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம். பிரச்சனைகளை குறித்து இந்த நாட்களை யோசிக்க வேண்டாம். ஆண்டவர் இந்த நாட்களை சொல்லுகிறார், நான் உன்னோடு தனிப்பட்ட ஒவ்வொரு மனுஷனோடும் பேசிக் கொண்டிருக்கிறார். உன்னோடு இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும். அதனாலே தைரியப்பட்டு கர்த்தர் நமக்கு சகாயர் என்று சொல்லி இந்த நாட்களிலே நாங்கள் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? அன்பு பிள்ளைகளே, அவருடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துகிற வேளையிலே வேதம் சொல்லுகிறது, என்னை பிரஸ்தாபப்படுத்தும், எந்த ஸ்தானத்திலும் நான் உன்னை வந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் உங்களை ஆசீர்வதித்து நடத்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், தேவனிடத்திலே திரும்புங்கள், கர்த்தர் உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். ஆமேன், ஆமேன்.
அன்னாலே கர்த்தரின் விடுதலை ஊழியத்தின் சார்பாக இந்த கால தியானத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நாம யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 21-24 முடிய உள்ள வசனத்தை நாம் வாசித்து அதில் இருக்கிற ஜெப குறிப்புக்காக நாம ஜெபிக்க இருக்கிறோம்.
பிரசவ காலம் வந்திருந்த போது அவள் துக்கம் அடைகிறாள். பிள்ளை பெற்ற உடனே ஒரு மனுஷன் இந்த உலகத்துக்கு பிறந்தான் என்று சந்தோஷத்தினாலே அப்புறம் உபத்திரத்தை நினையாள். அதுபோல நீங்களும் இப்பொழுது துக்கம் அடைந்திருக்கிறீர்கள். நான் மறுபடியும் உங்களை காண்பேன், அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். உங்கள் சந்தோஷம் ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான். அந்த நாளிலே நீங்கள் என்னிடத்தில் ஒன்றும் கேட்க மாட்டீர்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவிடத்திலே கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார். இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்றார். அன்பாலே நம்முடைய சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக்கொள்வீர்கள். அப்ப இன்றைக்கு நாம பெற்றிருக்கிற சந்தோஷம் எல்லாமே நிறைவாகாத, ஃபுல்பில் ஆகாத ஒரு சந்தோஷம், அதாவது டெம்பரரியான சந்தோஷம். இந்த பர்மனண்டான சந்தோஷம் அல்லது ஃபுல்பில் ஆன நிறைவான சந்தோஷத்தை நாம் பெற்றுக்கொள்ளல. அதனால்தான் நிறைவாய் சந்தோஷத்தை நாம் அடைய வேண்டும் என்று நாம கேட்கணும். நிறைவான சந்தோஷத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே, உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக்கொள்ளும்படி கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். அப்ப ஆண்டவரிடத்திலே நாம கேட்கிற காரியத்தை குறித்து ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். ஜபத்தை குறித்து கவனமா இருக்கு. இன்னைக்கு உண்மையிலே அந்த ஜபிக்க தெரியாதனால்தான் ரோமர் 8ஆம் அதிகாரத்துல இப்படி ஒரு வசனம் இருக்கிறது. நீங்கள் ஜபிக்க தெரியாதனால பரிசுத்த ஆவியானவர் குமாரன் என்ன செய்யறாராம், வாக்கடங்கா பெருமூச்சோடு நமக்காக வேண்டுதல் செய்யறாராம். அந்தபடி 26 8:26 பாத்தீங்கன்னா தெரியும். அந்தபடி ஆவியானவரும் நமது பலவீனங்களை நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னவென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவரே வாக்கடங்கா பெருமூச்சோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். நமக்காக அவர் ஜெபம் பண்ணிட்டு உட்கார்ந்துக்கிறார். ஏன் தெரியல நமக்கு? நீ உண்மையிலே அந்த வார்த்தை தெரியலன்ற ஒரு வார்த்தை ஆண்டவர் அறிஞ்சதுனால என்னவோ தெரியாது. நம்முடைய சபைக்கு ஆண்டவர் கர்த்தரின் விடுதலை ஊழியத்தின் சார்பாக இந்த ஜப பேட்டனை இன்னைக்கு ஆதியாகமத்திலிருந்து யோவான் வரைக்கும் எண்ணத்தி செல்ற நாள் இன்னைக்கு நமக்கு அநேக ஜபங்களை கற்றுக் கொடுக்கிறார். இப்ப இன்னைக்கு காலையில கூட நான் ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு நான் வார்த்தை கொடுத்தேன். அப்ப அதுல வந்து ரோமர் இது யோவான் 6ஆம் அதிகாரம் 41 இருந்து 46 வரைக்கும் தியானிச்சோம். 41 46 வரைக்கும் மூன்று காரியத்தை ஜப குறிப்பாக மாற்றி ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். என்னன்னா, இயேசு ஆண்டவரை மற்றவங்க எல்லாம் என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் யோசேப்பின் மகன் என்று அறிந்ததுனால அவங்க முறுமுறுத்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்ப இயேசு ஆண்டவர் சொல்றார் 43ல, இயேசு உங்களுக்கு யோவான் 6:43ல இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக உங்களுக்கு முறுமுறுக்க வேண்டாம். ஒண்ணு. 44ல பிதா ஒருவனை இழுத்துக் கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான், கடைசி நாளில் அவனை எழுப்புவேன். 45ல எல்லோரும் தேவனால் போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று தீர்க்கதரிசியின் ஆகமம் இருக்கிறது. ஆகையால் பிதாவிடத்தில் கேட்டு கற்றுக்கொள்கிறவன் எவனும் என்னிடத்தில் வருகிறான். இந்த மூணு காரியத்துல மூணு வசனத்துல மூணு ஜெப குறிப்பு அடங்கி இருக்கிறத இன்னைக்கு கற்றுக் கொடுத்தேன். என்னன்னா, இன்னைக்கு உண்மையிலே அவங்ககிட்ட சொன்னேன், எங்க சபையில கூட கற்றுக்கூடாத காரியத்தெல்லாம் இன்னைக்கு நானு உங்களுக்கு கற்றுக் கொடுத்து வருகிறேன். அப்ப ஆண்டவர் நமக்கு போதிக்கிறார். இப்ப பாருங்க, என்னன்னாக்கா முறுமுறுக்க கூடாது. இன்னைக்கு எத்தனை கிறிஸ்தவர்கள் இந்த முறுமுறுப்புனால அநேக ஆசீர்வாதத்தை இழந்து போறாங்க. இன்னைக்கு நம்மளை அறியாமலே முறுமுறுக்கிறோம். நம்மளே ஏதாவது ஒரு டிவியில நிகழ்ச்சி பார்க்கும்போது மனசு பாதிக்கப்பட்டு ஏதாவது சொல்லும்போது முறுமுறுத்துறோம். அந்த நினைவுனால அல்லது உள்ளத்தினால நம்ம முறுமுறுக்கிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அதனால அந்த முறுமுறுக்கிறது நம்மளுடைய ஆசீர்வாதத்துக்கு தடையாக இருக்கிறது. எனவே நாம ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கணும். எப்படி ஜெபிக்கணும்? ஆண்டவரே, நான் சாகிற வரைக்கும் அந்த முறுமுறுக்கிற ஒரு மகனாய் மகளாய் நான் இருக்கக்கூடாது, உங்களை ஆசீர்வதிக்கிறவனாய் என்னை மாற்றுங்க. இந்த முறுமுறுக்கின்ற சுபாவம் அது பிசாசுடைய சுபாவம், அதுலேருந்து எனக்கு விடுதலை கொடுங்க, நான் ஜெபிக்கணும். அடுத்து என்ன ஜெபிக்கணும்னாக்கா, பிதா இருக்காவிட்டால் என்னிடத்துல வரமாட்டான். நம்ம அநேகருக்கு அநேக வருஷமாக சத்தியத்தை சொல்லிட்டு வருவோம், ஆனா வரவே மாட்டாங்க, ஆண்டவர்கிட்ட வரவே மாட்டாங்க, மனம் திரும்ப மாட்டாங்க. பிதா எவனைய தம் பக்கம் இழுத்துக் கொள்கிறாரோ அவன் தான் இயேசுகிட்ட வர முடியும். அப்ப நாம என்ன ஜெபிக்கணும்னா, ஆண்டவரே நீ இழுத்துக் கொள்ளும், அவ்வளவுதான். நம்ம ஜெபம் எப்படியா இருக்கணும்? இவன் வரமாட்டானேன்னு சொல்லக்கூடாது, நீ இவனை இழுத்துக் கொள்ளும். இவனை ஆட்டோமேட்டிக்கா பிதா இழுத்தாருனாக்கா அவன் யார்கிட்ட வந்துருவான்? குமாரனாகி இயேசுவை விசுவாசித்து வந்துருவான். அப்ப பிதா நம்மளை சுற்றி இருக்கிறவர்களை இழுத்துக் கொள்ளும்படியாக நம்ம ஜெபிக்கணும். மூன்றாவது காரியம் என்னன்னாக்கா, பிதாவிடத்திலே கேட்டு கற்றுக்கொள்கிறவன் எவனும் என்னிடத்திலே வருகிறான். அப்ப பிதாவிடத்துல கேட்டு கற்று, இன்னைக்கு நம்ம கற்றது கை மண் அளவு கல்லாது உலக அளவுன்னு சொல்லுவாங்க. அப்ப ஒவ்வொரு நாளும் அனுதினமும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அது கழுதையை மறைச்சோ குதிரையை மறைச்சோ எந்த ஒரு மனுஷனையும் மறைச்சோ அவர் உன்னோட என்னோட பேசி கொண்டிருக்கிறார், கற்றுக் கொடுக்கிறார். இந்த மூணு காரியத்தையும் நம்ம வந்து என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். ஆண்டவரே நீர் எனக்கு கற்றுத்தாங்க, நான் கற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையில இருக்கிறேன். அந்த இன்னைக்கு நம்ம சாகிறதுக்கும் கற்றுக்கொள்ளணும். இன்னைக்கு அதனால்தான் இன்னைக்கு அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரத்தை நான் மறக்கவே மாட்டேன். இந்த பெரேயா பட்டணத்து மக்களுக்கு தெசலோனிக்க பட்டணத்து மக்கள் தான் இயேசுவை இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க, அறிமுகப்படுத்துறாங்க. ஆனா தெசலோனிக்கரை காட்டிலும் அவர்கள் நற்குணசாலியா இருந்தாங்கன்னு அதுல அழகா பதிவு பண்ணி இருக்குது. அது எதனால அப்படி ஏன் அவங்க நற்குணசாலியா மாறினாங்க? இன்னைக்கு ஏன் நீங்க நற்குணசாலியா மாற முடியலன்னா இந்த 17ல இருக்கிற அந்த சத்தியத்தை நீங்க அறிந்து கொள்ளுங்கள். இந்த பெரேயா பட்டணத்து மக்கள் என்ன செஞ்சாங்களா, 17:11 படிச்சீங்கன்னா தெரியும். அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையா என்றார். அது பெரிய அண்டர்லைனர். மனோவாஞ்சை, ஆர்வமாய், சங்கீதம் 1 சொல்லப்பட்டிருப்பது நேசித்து அதை மனோவாஞ்சை அதான் கர்த்தருடைய வேதத்தை பிரியமாய் இருக்கின்ற தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான்னு சொன்னாரு சங்கீதம் 1ல. அதேதான் இங்க இவங்க செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்க? மனோவாஞ்சையாய் பிரியமாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு என்ன செஞ்சாங்களா, இந்த காரியங்கள் இப்படி இருக்கிறது என்று தினந்தோறும் வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் என்றார். ஆராய்ந்து வேத வாக்கியத்தையும் தன்னையும் ஒப்பிட்டு பார்த்தாங்க. ஐயோ இப்படி சொல்லுதா, நான் இப்படி இருக்கிறேனா, நான் முறுமுறுக்கிறவனா இருக்கிறேனா, நான் முறுமுறுக்க கூடாது இந்த சத்தியத்தை ஆண்டவர் போதிக்கிறாரா? அப்ப இதுதாங்க வேத வாக்கியத்தை ஆராய்ந்து பார்க்கிற காரியம். அன்பாலே இன்னைக்கு நாம அடுத்தவன் வரலையேன்னு சொல்லி வருத்தப்படுறோம். பிதா இருக்கான்னா வர முடியாதுன்னு வேதம் சொல்லுது. அப்ப அதை கேட்டுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கணும், பிதாவே இவனை இழுத்துக் கொள்ளும். அப்ப அன்பாலே இன்னைக்கு நம்ம இதுதான் சொல்றாரு. இந்த மனோவாஞ்சியாய் அவர்கள் வேத வாக்கியத்தை தினந்தோறும், ஒரு நாள் விட்டு இல்ல, ஒரு 10 நாள் தியானிக்கிறது 10 நாள் விட்டு கிடையாது, தினந்தோறும் அதை என்ன செஞ்சாங்களா, ஆராய்ந்து பார்த்ததுனால நற்குணசாலியா மாறணும். இன்னைக்கு நாம ஆராய்ந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆதியாகமத்திலிருந்து நம்ம ஆராய்ந்து பார்த்து வரோம் எதெல்லாம் ஜெப குறிப்புகளை ஆண்டவர் சொல்றாரு அப்படின்னு. அப்ப அந்த ஜெப குறிப்புக்காக நம்ம ஜெபிக்கணும், வேண்டுதல் செய்யணும். அப்ப நம்ம இங்க இன்னைக்கு யோவான் 16:24 என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, கேளுங்கள் அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக் கொள்வீர்கள். எதை கேட்கணும்? இன்னைக்கு எதை கேட்கணும் என்பது தெரியாமலே இன்னைக்கு கேட்டுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வீடா வாசலை கூட எனக்கு மேலே கூட அப்படின்னு இந்த இம்மைக்குரிய காரியங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நான் தான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். மத்தேயுல சொல்லப்படுறாங்க, ஏழுல கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். நம்ம எதை அர்த்தம் கொண்டுட்டு இருக்கிறோம்? எதை கேட்கணும், எதை தட்டணும், எதை திறக்க, எதை தேடணும்ன்றது தெரியல. முதல் தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியை முதல் வச்சு தேடணும், அதுதான் தேடுங்கள். கேளுங்கள், எதை கேட்கணும்? பரிசுத்த ஆவியானவரை நிறைவாய் பெற்றுக் கொள்ளும்படியாக கேட்கணும். அதுதான் அப்பதான் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை சக்சஸா நமக்கு முடிக்க முடியும். அப்ப பரிசுத்த ஆவியானவர் தேற்றரவாளனுடைய துணையோட தான் நம்ம முடிக்கும். அதை தான் கேட்கணும்.
அடுத்து இதை கேட்கலாம், அந்த அகாப்பே அன்பை நம்ம கேட்கலாம். ஆண்டவரே உம்முடைய அகாப்பே அன்பை எனக்கு முடிவு பரியந்தம் ஊற்றுங்க, அப்பதான் என் சந்தோஷம் நிறைவாக வேண்டும். நீ உண்மையிலே ஒருத்தவங்க சந்தோஷம் குறைவா இருக்குன்னா அந்த அன்புல குறைவுபட்டதுனால தாங்க நம்ம சந்தோஷமும் குறைவா இருக்கு. நமக்கு எவ்வளவு சொல்லி கொடுக்குற இன்னைக்கு அகாப்பே அன்பு அதை ஆண்டவரால மட்டும்தான் ஊற்ற முடியும், தர முடியும். அதை கேட்கிறோமா? ஆண்டவரே அந்த அளவற்ற குறைவற்ற நிபந்தனையற்ற அந்த உன்னிடத்தில் இருக்கிற அந்த அன்பை எனக்குள்ள ஊற்றுங்க ஆண்டவரே, எனக்குள்ள தாங்க ஆண்டவரே, அப்ப என்னுடைய சந்தோஷம் நிறைவாகும்படி நான் பெற்றுக்கொள்ள முடியும். அன்பாலே சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக்கொள்ளனா ஒண்ணு பரிசுத்த ஆவியானவரை நாம அளவற்ற பரிசுத்த ஆவியானவரை நாம பெரும்படியாக நம்ம ஜெபிக்கணும். அடுத்தது அளவற்ற அகாப்பே அன்பு, ஆண்டவருடைய தேவ அன்பு, அந்த கல்வாரி அன்பு நம்ம மேல ஊற்றப்படணும்னு ஜெபிக்கணும். அப்பதான் நம்ம சந்தோஷம் நிறைவான சந்தோஷமாய் மாறும். இல்லைன்னா அது வரைக்கும் நம்முடைய சந்தோஷம் குறைவாதான் இருக்கும். நிறைவானது வரும்போது குறைவானது எல்லாம் ஒழிந்து போகும். இப்பதான் நம்ம தியானிச்சோம். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்துல நம்ம தியானிச்சோம். அப்ப நிறைவானது எது அப்படின்னாக்கா அந்த ஆண்டவருடைய அகாப்பே அன்பு தான் நிறைவானது. அந்த நிறைவான அன்பு 1 கொரிந்தியர் 10:10 தான் சொல்றாரு, நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போகும். அந்த குறைவானது எது அப்படின்னாக்கா நம்முடைய எல்லாமே குறைவானது தான், நம்ம சந்தோஷமும் குறைவானது தான். அதனால்தான் இங்க நிறைவாய் பெற்றுக்கொள்ளும்படியாக கேளுங்கள். எதை கேட்கணுமோ அதை கேட்போம். இந்த ரெண்டை தவிர வேற எதுவும் கேட்காதீங்க, வேற எல்லாம் தானாவே கொடுக்கும். இந்த ரெண்டு காரியம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா எல்லாமே தானாவே வரும். சந்தோஷம், சமாதானம், எல்லாம் எல்லா ஆசீர்வாதமும் தானா வரும். பரிசுத்த ஆவியானவராகிய தேற்றவாரம் நமக்குள்ள வந்துட்டாருன்னா அவர் சத்தியத்துல சகல விதமான சத்தியத்துல நம்மளை வழி நடத்துவார். நேத்து பார்த்தோமா இல்லையா? அப்ப சகல விதமான சத்தியம் நமக்குள்ள வரணும்னா பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள ஊற்றப்படணும். இன்னைக்கு அப்போஸ்தலர்கள் வந்து ஆதி அப்போஸ்தலர் காலத்துல அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல அவங்க என்ன செஞ்சாங்க? பெந்தகோஸ்தே நாள் வர வரைக்கும் அவங்க ஜெபத்துல தரித்திருந்தார்கள். அந்த பரிசுத்த ஆவியானவரை ஊற்றும்படியாக தான் கேட்டு ஜெபிச்சு தரித்திருந்தாங்க. இந்தியாவுக்காக ஜெபம் பண்றது, ரஷ்யாவுக்காக ஜெபம் பண்றது, அந்த மாதிரி ஜெபம் பண்ணி அவங்க தரித்தில்லை. நல்லா தெரிஞ்சுங்க, ஒன்ன போக்கஸ் பண்ணாங்க. நான் அதனால இந்தியாவுக்காக ஜெபிக்கிறது, ரஷ்யா ஜெபிக்கிறது, அமெரிக்கா ஜெபிக்கிறது தப்புன்னுலாம் நான் சொல்லலை. நீ அதுக்கப்புறம் எது கேட்கணுமோ அதை பெற்றுக்கொண்ட பிறகு நீ அப்புறம் ஜெபம் பண்ணு. எதை ஒண்ணு நீ பெற்றுக்கொள்ளணுமோ அதை போக்கஸா இருந்து ஜெபம் பண்ணு. எனக்கு இப்ப ரெண்டு தான் தேவை. எது ரெண்டு? ஒண்ணு பரிசுத்த ஆவியானுடைய நிறைவான ஒரு பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் எனக்கு தேவை. அப்பதான் நான் கடைசி வரைக்கும் ஸ்டெடியா போக முடியும், கிறிஸ்தவனா நான் வாழ முடியும், ஏசாண்டவருக்கு சித்தமானதை செய்ய முடியும், பிதாவுக்கு சித்தமானதை நான் செய்ய முடியும். அப்ப பரிசுத்த ஆவியானவர் எனக்கு துணை வேணும். அதை நாம நிறைவாய் கிடைச்சிட்டோம்னா நம்முடைய சந்தோஷம் நிறைவான. அடுத்தது ஆண்டவர் 1 கொரிந்தியர் 13:10 படி நிறைவான அந்த அகாப்பே அன்பு, அந்த ஆண்டவருடைய கல்வாரி அன்பு, சிலுவையின் அன்பு, அந்த அகாப்பே அன்புன்னு சொன்னார்ல, அந்த அன்பு மாறாத அன்பு. நம்மளுடைய அன்பு மாறக்கூடியது, மாயமலமானது. அந்த மாயமலமற்ற அன்பு, ஆண்டவருடைய அன்பு நமக்குள்ள ஊற்றப்படணும். அது அவர் பிதாவை கொடுக்கலன்னா நம்மளால முடியாதுன்ற. அப்ப அந்த அன்பு அவருக்குள்ள ஊற்றப்படும் போது, நமக்குள்ள ஊற்றப்படும் போதுதான் அந்த அன்புனால நம்ம நிறைவான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள முடியும்ன்ற. அப்ப அந்த அன்பை நமக்காக நம்ம ஊற்றும்படியா ஜெபிப்போம், போக்கஸா ஜெபிப்போம். அதுக்கு பிறகு நம்முடைய காரியத்துக்காக ஜெபிப்போம். இன்னைக்கு நமக்காக நம்ம எதோ ஜெபிக்கிறோம், என்னென்னோ ஜெப குறிப்பை வச்சு ஜெபிக்கிறோம். நான் வேணான்னு சொல்லலை. இந்த ரெண்டு காரியத்தை இன்னைக்கு நம்ம கற்றுத்தர நம்ம ஆண்டவரால போதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த ரெண்டு காரியத்தை அவசியம் நீ நானும் பெற்றுக்கொண்டோம்னா ஒரு சக்சஸ்ஃபுல் ஒரு கிறிஸ்தவனா கிறிஸ்தவனா நம்ம வாழ முடியும். அன்பான்ல, இன்னைக்கு நாம எப்படியாக இருக்கிறோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த நம்ம கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக்கொள்வீர்கள். ஆண்டவரத்துல கேட்போம், அதை பிதாவிடத்துல கேட்போம், பெற்றுக்கொள்வோம். கண்டிப்பா ஆண்டவர் அதை நமக்கு அது பிரயோஜனமாக வைத்திருப்பார். இன்னைக்கு நாம ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் கற்றுக் கொடுத்த இந்த சத்தியத்தின்படியாக இந்த ஜெபத்தை நாங்கள் ஏறெடுக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தால, கிறிஸ்து இயேசுவின் உம்முடைய குமாரனாகி கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால பிதாவாகிய உம்மிடத்துல நாங்க கேட்கிறோம். அந்த பரிசுத்த ஆவியானவராக தேற்றரவாளனை எனக்குள்ளார எங்களுக்குள்ளார கேட்கிற யாவருக்குள்ள நிறைவாய் அனுப்புங்கப்பா, நிறைவாய் நாங்கள் ஆண்டவரே, அந்த பரிசுத்த ஆவியானவர் தேற்றவாளனை எங்களுக்குள்ள அனுப்பும்படியா செபிக்கிறோம். அடுத்தது ஆண்டவரே, உம்முடைய அகாப்பே அன்பு, நீர் எப்படியாக உம்முடைய ஒரே பேரான குமாரனை ஆண்டவரே இந்த உலகத்துக்கு அனுப்பி உங்களை அன்பு செலுத்தினீரோ, அந்த அன்பின் ஆவியை எனக்குள்ள எங்களுக்குள்ள ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்குள்ள கிறிஸ்தவனுக்குள்ள ஊற்ற வேண்டுமா செபிக்கிறோம். இந்த அன்புல நாங்கள் தாட்சி அடைஞ்சு இருக்கிறோம் ஆண்டவரே. அன்புல குறைவுள்ளவர்களா இருக்கிறோம், ஆனால்தான் எங்க சந்தோஷம் குறைவா இருக்குது ஆண்டவரே. நாங்கள் அன்புல நிறைவாய் நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்றால் எங்கள் சந்தோஷமும் நிறைவாக மாறும் என்றதை ஆண்டவரே நாங்கள் புரிந்து கொண்டோம். அதுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுடைய அகாப்பே அன்பை எனக்குள்ள எங்களுக்குள்ள ஊற்றுங்கப்பா, அப்பதான் நாங்கள் முடிவு பரியந்தம் ரட்சிக்கப்பட முடியும் என்று பார்க்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வருகையில நாங்கள் எடுத்துக்கொள்ளப்படணும்னா ஆண்டவரே இந்த ரெண்டு காரியத்திலே நாங்கள் அதிக அதிகமாய் நிரம்பி வழிய உதவி செய்யுங்கப்பா. உம்மால கூடும் ஆண்டவரே, நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களுக்கு நீங்க நிறைவாய் கொடுத்ததுக்காய் நன்றி ஆண்டவரே. அந்த எங்களுடைய சந்தோஷம் நிறைவாய் ஆனதுக்காய் நன்றியோடு துதிக்கிறோம். தொடர்ந்து ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் ஜெபிக்கிறேன் சொல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். God bless you all.